கெப்லரின் முதல் விதியின் மற்றொரு பெயர் என்ன? யோசிங்க, உங்களால முடியும். நான் இப்போ பதில் சொல்லட்டுமா? கெப்லரின் முதல் விதியின் மற்றொரு பெயர் சுற்றுப்பாதை விதி. ஒரு குதிரை திறன் மதிப்பு என்றால் என்ன? யோசிங்க, உங்களால முடியும். நான் இப்போ பதில் சொல்லட்டுமா? ஒரு குதிரை திறன் மதிப்பு என்றால் 746 வாட் ஆகும். மலை உச்சியில் உணவுப் பொருள் சமைக்க நீண்ட நேரம் ஆவதற்கு என்ன காரணம்? யோசிங்க, உங்களால முடியும். நான் இப்போ பதில் சொல்லட்டுமா? மலை உச்சியில் உணவுப் பொருள் சமைக்க நீண்ட நேரம் ஆவதற்கு வளிமண்டல அழுத்த குறைவுதான் காரணம். தமிழில் தோன்றிய முதல் காப்பியம் என்ன? யோசிங்க, உங்களால முடியும். நான் இப்போ பதில் சொல்லட்டுமா? தமிழில் தோன்றிய முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். இந்தியாவின் முதல் ஜனாதிபதி யார்? யோசிங்க, உங்களால முடியும். நான் இப்போ பதில் சொல்லட்டுமா? இந்தியாவின் முதல் ஜனாதிபதி பாபு ராஜேந்திர பிரசாத்.